ஃபஸ்ட்டு ஒரு பத்து நிமிஷம்லாம் நல்லா தான் விசாரிக்கிறாங்க. கேமரா ஆனில் தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ளே ஒரு சிக்னல் குடிச்சோடனே டக்குன்னு கேமரா ஆஃப் பண்ணிவிடுவார். ஆஃப் பண்ணிட்டு வந்து எந்திரிச்சு வந்து பேசுகிறது இந்த மாதிரி, உங்களுக்கு உங்களுக்கு தான் குற்றவாளி தெரியும்ல, எதுக்கு நடிக்கிற, சொன்னேன்னா நாங்கள் வெளியில் சொல்ல மாட்டோம், ரெண்டு லட்ச ரூபா பணம் தரோம், இந்த மாதிரிலாம் வந்து பேசுகிறது, அதட்டி பேசுகிறது. முத்துகிருஷ்ணன் அப்படின்றவர் வந்து ஒரு லேடிஸ் போலீஸ் வந்து தலையில அடிக்குது கேமரா ஆஃப் பண்ணிட்டு வந்து, நான் வெளில தான் உட்காந்துருக்கேன். இது மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துச்சு. பிரபாகரன் அவர்கிட்ட வந்து டேரெக்டாகவே அந்த சார் வந்து கேட்குறாரு, குற்றவாளி வந்து உங்கள் கையில் தான் இருக்குது, நாங்கள் கேஸை முடிக்கணும், ஒரு குடிகாரனை கை காமிங்க, இல்லைன்னா பைத்தியக்காரனை கை காமிங்கன்னு இப்படி டேரெக்டாகவே சொல்கிறாரு அவர்கிட்ட வந்து. இது எப்படி சொல்கிறது, இது குற்றவாளியை கண்டுபிடிக்கிறதுக்கு இல்லை, கேஸை முடிக்கணும், அவங்களுக்கு ப்ரெஷர், அதனால இப்படி பண்ணிட்டு இருக்காங்க. சிபி
வந்து பய உணர்வுல ஆழ்த்தினவுடனே நீங்கள் ஒத்துக்கங்க, உங்களுக்குள்ள என்ன முடிஞ்சு போயிடும், பிரச்சனை இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சொன்னதாக இப்போ பிள்ளைகளும் வெளியில் வந்து சொன்னாங்க. அதே சமயத்தில் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த முருகன்கிற ஒரு பக்கத்தில் நிற்கிறாரு என்னுடைய தம்பி, அவர்கிட்ட டைரெக்டாகவே அவங்க சொன்னதாக திருச்சியில், ஏங்க இதை முடிச்சு விட்ருங்க, உங்கள் பையன்கிட்ட போய் சொல்லி சமரசமாக பேசி முடிச்சு விட்ருங்க, இது வேண்டாம்.
ஆமாம்,
என்ன அடிச்சு என்ன சொல்லி அடிச்சாங்க, என்ன சொன்னாங்க?
ஒத்துக்கோன்னு சொல்லி இந்த முத்துகிருஷ்ணன் இருக்கார்ல, கேமரா ஆஃப் பண்ணிட்டு ஒத்துக்கோன்னு சொல்லி தலையிலே அடிக்கிறாங்க.
முத்துகிருஷ்ணன்றவர் யாரு? கான்ஸ்டபிளா?
இல்லை அண்ணன் எனக்கு மேலே ஏறி பார்த்ததுல ஒரு ஆள்,
அவரை அடிச்சாங்க. அடிச்சது யாரு?
ஆ டிஎஸ்பி தான்.
டிஎஸ்பியா கான்ஸ்டபிளா? டிஎஸ்பி மேடமா?
மேடம் பேரு?
மேடம் பேர் என்னன்னு தெரில. இந்த அவங்க எல்லாம் அந்நிய.
Vithaigal iyakkam, இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். கிட்டத்தட்ட இரண்டு வருட காலமாகிறது. வேங்கை வயல்ல மலம் கலந்து அந்த தண்ணீரை குடித்த தாழ்த்தப்பட்ட மக்கள் பாதிப்புக்கு உள்ளாகி மருத்துவமனையில அட்மிட் பண்ணி அவங்களுக்கு அதிலிருந்து பிழைத்து வந்து மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு உள்ளாகி காவல்துறை விசாரிச்சு, டிஎஸ்பி விசாரிச்சு, மாவட்ட ஆட்சியர் விசாரிச்சு, அப்புறம் சிபிசிஐடி விசாரணைக்கு போய் இன்றைக்கு யார் வழக்கு கொடுத்தாங்களோ அவங்க மீதிலே வழக்கை திருப்பி விடக்கூடிய வேலையை இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்திருக்கிறது, இந்த பத்திரிகை ஊடகங்கள் செய்திருக்கிறது. பலரும் சாதி ரீதியாக இந்த பிரச்சனையை அணுகி அதை சாதி ரீதியாக இவங்கனாலே இப்படிதான் அப்படின்ற முத்திரை குத்துகிற வேலையும் இணையதளங்கள்ல இன்னைக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஊடகங்களும் இன்றைக்கு அந்த வேலையை தான் பார்த்து கொண்டிருக்கிறது. இதை நாம் உண்மையான பிரச்சனை என்ன, இதன் பின்னணி என்ன என்பதை ஆராயாமல் பேசுவது என்பது நிச்சயம் அது நியாயமாகாது. சரி, ஒரு ஊடகம் இன்றைக்கு ஒரு பிரச்சனையை பெரிதாக்குது அப்படின்னாக்க ஏதோ ஒரு பிரச்சனையை மூடி மறைக்க பாக்குதுன்னு அர்த்தம், ஏதோ ஒரு பிரச்சனையை திசை திருப்ப பார்க்குதுன்னு அர்த்தம். அப்போ இரண்டு ஆண்டு காலம் எங்களுக்கு வந்து எந்த ஒரு ஆதாரமும் கிடைக்கல, அதனாலதான் நாங்க குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணல, குற்றவாளிகளை எங்களால கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொன்ன சிபிசிஐடி இன்றைக்கு திடீர்னு இவர்கள் தான் குற்றவாளி, இந்த மூன்று பேர் தான் குற்றவாளின்னு ஒரு மூன்று பேரை அந்த தாழ்த்தப்பட்ட மக்களிடமிருந்தே அடையாளம் காட்டுது. இதுல செய்தி ஊடகங்களுடைய பதிவுகள் முன்னுக்கு பின் முரணான தகவல்களை அனுப்பிட்டு இருக்கு. ஏன்னா காவல்துறைக்கே இத்தனை ஆண்டு காலம், இந்த ரெண்டு ஆண்டு காலம் கிடைக்க ஆதாரம் கிடைக்காத ஆதாரம் எப்படி இந்த செய்தி ஊடகங்களுக்கு கிடைக்குது? செய்தி ஊடகங்களுக்கு எப்படி லீக் ஆகுது? இப்போ ஒரு வாய்ஸ் ரெக்கார்டு ஒண்ணு வந்து லீக் ஆயிருக்கு. அந்த வாய்ஸ் ரெக்கார்டை நல்லா தெளிவா இன்னொரு முறை கூட கேளுங்க. அந்த வாய்ஸ் ரெக்கார்டு அந்த பையன் பேசுறாரு, அந்த எதிர்முனையில இருக்கிறது அவங்க அம்மா மாமியார். அப்போ அவங்க அம்மா அல்லது மாமியார் அவங்க போன்ல ரெக்கார்ட் ஆயிருக்கணும், அல்லது இந்த பையனுடைய போன்ல ரெக்கார்ட் ஆயிருக்கணும். இந்த ரெண்டு பேர் தரப்புல இருந்து அது லீக் ஆயிருக்கணும். செய்தி ஊடகங்களுக்கு எப்படி இது போகுது? காவல்துறை விசாரிக்குது, காவல்துறை கிட்ட அந்த போனை அந்த பையன் இருந்து வாங்கி கூட அதுல இருந்து ரெக்கவர் பண்றாங்கன்னே வச்சுக்கோங்களேன். அதை செய்தி ஊடகங்களுக்கு எப்படி எந்த வழியா போய் சேருது?
அது நீதிமன்றத்துல தான் சப்மிட் பண்ணும், செய்தி ஊடகங்கள் சேருது. அது மட்டும் இல்லாமல் அந்த வாய்ஸ் ரெக்கார்ட்ல அப்படி என்னதான் பேசியிருக்காங்கன்னா, அடிச்சு கூட கேட்பாங்க, அப்பயும் ஒத்துக்காதப்பா அப்படின்னு சொல்றாங்க. ஏன் ஒத்துக்காதங்கப்பா அப்படின்னு சொல்றாங்கனாக்க, இதற்கு ஏற்கனவே இரண்டு முறைக்கு முன்பே ஏற்கனவே பல முறை இந்த வழக்கு வந்த உடனே, இந்த மலம் கலந்த பிரச்சனை தமிழ்நாடு முழுவதும் தெரிந்த உடனே இந்த வழக்கை ஆரம்பத்திலிருந்து இந்த சிபிசிஐடியும் காவல்துறையினரும் எப்படி ஃப்ரேம் பண்றாங்கனாக்க, நீங்களே தான் கலந்துட்டீங்க, எப்படி தாழ்த்தப்பட்டவர் நீங்களே தான் கலந்துட்டீங்கன்னு ஆரம்பத்திலே முடிவு எடுத்துட்டாங்க. அந்த கண்ணோட்டத்தோடு மட்டும்தான் இந்த விசாரணை அவர்கள் நகர்த்துறாங்களே தவிர வேறு ஒருவரின் பக்கம் அவர்கள் விசாரணையை திருப்பவும் இல்லை, சந்தேகப்படவும் இல்லை. அப்பவே அவர்களிடம் பேரம் பேசப்படுகிறது. இன்றைக்கு குற்றம் சுமத்தி இருக்கிறாங்கல்ல இந்த மூன்று பேரும் அன்னைக்கே பேசியிருக்கிறாங்க. வழக்கை எங்க மேலே திருப்ப பாக்குறாங்க. அந்த காணொலியெல்லாம் நான் போட்டிருப்பேன், பார்த்திருப்பீங்க நீங்க. அது முன்னாடியே எங்க மேலேயே வழக்கை திருப்ப பாக்குறாங்க, எங்களை ஒத்துக்க சொல்றாங்க, உங்களுக்கு பணம் தரோம், வேலை வாங்கி தரோம், நாங்க வழக்கை முடிக்கணும், எங்களுக்கு பிரஷர் நிறைய இருக்கு, எங்களை ஒத்துங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. இத ஒரு வருடத்துக்கு முன்பே அவர்கள் செய்தி ஊடகங்கள்ல பத்திரிகையில வெளியில வந்து பேசிட்டாங்க. அந்த பாதிக்கப்பட்ட மக்கள், இன்றைக்கு குற்றம் சுமத்தப்பட்டவர்கள் வந்து பேசிட்டாங்க. அப்போ இப்ப மீண்டும் விசாரணைக்கு அழைக்கும் போதுதான் வீட்டுல இருந்து விசாரிக்கிறாங்க, என்னப்பா விசாரணை கூட்டிட்டு போனாங்களே, என்னப்பா சொல்றாங்கன்னு. ஆமாங்க எங்களை ஒத்துக்க சொல்றாங்க அப்படின்னு இவர் சொல்றதும், அடிச்சு அடிச்சா கூட நீங்க ஒத்துக்காதீங்க, அடிச்சா கூட ஒத்துக்காதீங்கன்னு அதுக்குதான் சொல்றாங்க. ஏன்னா ஏற்கனவே இவர்களை ஒப்புக்க சொல்லி பணம் தரோம், வேலை வாங்கி தரணும், ஏற்கனவே அழுத்தம் கொடுத்திருக்காங்க. அதற்காக தான் அந்த போன்ல அடிச்சு கேட்டா கூட ஒத்துக்காதீங்கன்னு சொல்லியிருக்காங்களே தவிர நீங்க தான் கலந்தீங்கன்னு ஒத்துக்காதீங்கன்னு அந்த வாய்ஸ் ரெக்கார்ட்ல இல்ல. அந்த வாய்ஸ் ரெக்கார்டை தெளிவா கேளுங்க. சும்மா ஏதோ போற போக்குல ஒரு சமூகத்தின் மீதே அவதூறை அள்ளி வீசுவது என்பது தவறான ஒரு விஷயமா முன்னுதாரணமாக மாறிடும். இந்த வழக்கை இந்த அரசும் இந்த காவல்துறையும் அவசர அவசரமாக மூடி மறைப்பதற்கு ஒரே காரணம் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அரசியல் நெருக்கடி. ரெண்டு, ஒண்ணு, விஜய் அவர்கள் பரந்தூர் விமான நிலையம் போனாரு. பரந்தூர் விமான நிலையம் போன உடனே அந்த பிரச்சனை முழுவதும் பேசு பொருளாக மாறிய உடனே இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு என்ன சொல்லியிருக்கிறார், அது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. நடிகர் விஜய் அவர்கள் பரந்தூர் விமான நிலைய விஷயத்துல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறார். இன்னைக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு என்ன சொல்லுதுனாக்க, பரந்தூர் மக்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வண்ணம் நாங்க அந்த திட்டத்தை நிறைவேற்றுவோம் அப்படின்னு இன்றைக்கு திமுக அரசு சொல்லுது. இது ஒரு விஷயம். அடுத்து என்னன்னாக்க, நடிகர் விஜய் அவர்கள் அடுத்ததாக வேங்கை வயலுக்கு செல்ல போகிறார் அப்படி என்ற ஒரு செய்தி, ஒரு நம்பகத்தன்மையான செய்தி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய காதுகளுக்கு போனதால் இப்ப நடிகர் விஜய் அவர்கள் அங்க போனாங்கன்னா இந்த வேங்கை வயல் பிரச்சனை இன்னும் சர்வ சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய தமிழர்கள் எழுப்புவாங்க, இந்த பிரச்சனை மீண்டும் பெரிதாக்கப்பட்டால் தங்களுடைய இமேஜ் பாதிக்கப்படும் அப்படின்ற ஒரு அழுத்தம் திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு இருக்கு. இன்னொரு அழுத்தம் அந்த சிபிசிஐடி காவல்துறைக்கு எங்கிருந்து வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, சில தினங்களுக்கு முன்பு வேங்கை வயல் மக்கள் வந்து ஒரு பேனர் வைக்கிறாங்க. இப்ப ரெண்டு வருடம் ஆகி இன்னும் குற்றவாளிகளை நீங்க கண்டுபிடிக்கல, இன்னும் நூறு ஆண்டுகள் கடந்து இந்த வழக்கை நீங்க விசாரிக்கணும் அப்படின்னு நாங்க உங்களை வாழ்த்துறோம்னு சொல்லி சிபிசிஐடி போலீஸ நக்கல் அடிச்சு ஒரு பேனரை அந்த கிராம மக்கள், வேங்கை வயல் மக்கள் வைக்கிறாங்க. அந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் வைக்கிறாங்க, தாழ்த்தப்பட்ட மக்கள் தான் வைக்கிறாங்க. அவங்க மேலேதான் இன்னைக்கு வழக்கை திருப்பி விட்டுருக்காங்க. அது பரவலாக தமிழ்நாடு முழுவதும் எல்லார் மத்தியிலும் பேசுபொருள் ஆகுது, எல்லா செய்தி ஊடகங்களையும் வருது. அப்போ காவல்துறை இந்த சிபிசிஐடிக்கு ஒரு இமேஜ் வந்து ஒரு டேமேஜ் ஆகுது. அந்த டேமேஜ் ஆன இமேஜ், அந்த வெறுப்புணர்வு அந்த சிபிசிஐடிக்கு உண்டாகுது. அப்போ உடனடியாக நாம வழக்க முடிக்கணும் அப்படின்னு சிபிசிஐடி முடிவு பண்ணுது. அரசுக்கு விஜய் அவர்கள் தரப்பிலிருந்து ஒரு அழுத்தமும் வருது, வேங்கை வயலுக்கு போறாருன்னு. அப்ப இரண்டு அழுத்தங்களும் சேர்ந்துதான் இந்த வழக்கை விரைந்து முடிப்பதற்கு அந்த தலித்துகள் மீதே பழியை தூக்கி போட காரணமாக இருக்கு. இதுல இதுல ஊடகமும் இதுல காவல்துறையினரும் முன்னுக்கு பின் முரணான தகவல்களை எங்கெங்க பதிவு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் ஆதாரத்தோடு உங்களுக்கு சொல்றேன். முதல்ல ஊடகங்கள்ல வந்த செய்தி சொல்றேன். புதிய தலைமுறை இருபத்தி மூணு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி புதிய தலைமுறை இருபத்தி மூணு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒரு நியூஸ் போடுது. அதாவது புதுக்கோட்டையில இருக்கக்கூடிய எஸ்சி எஸ்டி வழக்குகளை விசாரிக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றத்துல சிபிசிஐடி போயிட்டு என்ன சொல்லுதுனாக்க, எங்களுக்கு குற்றவாளிகள் யாருன்னு கண்டுபிடிக்க முடியல, அதனால குற்றப்பத்திரிகை உடனடியாக தாக்கல் செய்ய முடியல, எங்களுக்கு கால அவகாசம் கொடுங்க அப்படின்னு சொல்லி சிபிசிஐடி அந்த எஸ்சி எஸ்டி புதுக்கோட்டை சிறப்பு நீதிமன்றத்துல போயிட்டு மனு தாக்கல் பண்ணுது. இது புதிய தலைமுறையில ரிப்போர்ட் ஆயிருக்கு. அந்த நியூஸ் கார்டும் போடுறேன் பாருங்க. அது மட்டும் இல்லாமல் வீடியோ காணொலியாகவும் புதிய தலைமுறை யூடியூப் சேனல் இருக்கு, போய் பாத்துக்கோங்க. அது அன்னைக்கு நியூஸ் போடுது இருபத்தி மூணு. ஆனா அதற்கு அடுத்த நாளே எப்படி அதற்கு அடுத்த நாளே குற்றவாளிகள் இவர்கள் மூவர் தான், முரளி ராஜா, பிசிஆர் இருக்கக்கூடிய முரளி ராஜா, சுதர்ஷன், முத்துகிருஷ்ணன், இவங்க மூணு பேர் தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு சிபிசிஐடி மீண்டும் அறிக்கை விடுது. எப்படி இருபத்தி மூணாம் தேதி தான் அந்த எஸ்சி எஸ்டி சிறப்பு நீதிமன்றத்துல போயிட்டு சிபிசிஐடி என்ன சொல்லுதுனாக்க, இந்த வழக்குல குற்றவாளிகளை எங்களால கண்டுபிடிக்க முடியல, எங்களுக்கு இன்னும் கால அவகாசம் வேணும், அப்பதான் நாங்கள் குற்றப்பத்திரிகை தாக்க தாக்கல் பண்ண முடியும்னு சொல்லிட்டு இருபத்தி மூணாம் தேதி போயிட்டு அவகாசம் கேக்குது. ஆனா அடுத்த இருபத்தி நாலாம் தேதியே இவர்கள் மூன்று பேர் தான் குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லிட்டு பொதுவெளியில இந்த காவல்துறை இந்த சிபிசிஐடி அறிக்கை விடுது. எப்படி அந்த ஒரே நாள்ல நீங்க அவகாசம் நேத்து தான் அவகாசம் கேட்டீங்க, இன்னைக்கு எப்படி இவரெல்லாம் குற்றவாளின்னு அறிவிச்சீங்க? அப்ப இது ஒரு முரண்பாடான தகவல். அது மட்டும் இல்லாம நியூஸ் செவன்ல இன்னைக்கு வந்த செய்தி, நியூஸ் செவன்ல அந்த நியூஸ் கார்டும் போடுறேன் பாருங்க. நியூஸ் செவன்ல இன்னைக்கு வந்த செய்தியில இருபத்தஞ்சு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னைக்கு வந்த செய்தியில சிபிசிஐடி அந்த எஸ்சி எஸ்டி புதுக்கோட்டை சிறப்பு நீதிமன்றத்துல நீ என்ன சொல்லியிருக்காங்கனாக்க, இறுதி அறிக்கை எப்ப நாங்க தாக்கல் பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்கனாக்க இருபது ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது ஒரு அஞ்சு ஆறு அஞ்சு நாளைக்கு முன்னாடி நாங்கள் இறுதி அறிக்கையை தாக்கல் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புதுக்கோட்டை நீதிமன்றத்துல தாக்கல் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு அந்த சிபிசிஐடி தாக்கல் பண்ணதாக சொல்லி நியூஸ் செவன் இன்னைக்கு நியூஸ் போட்டிருக்காங்க. புதிய தலைமுறை என்ன போட்டிருக்கானாக்க இருபத்தி மூணாம் தேதி இருபத்தி மூணாம் தேதி சிபிசிஐடி அவகாசம் கேட்டு மனு தாக்கல் பண்ணுது. இருபத்தி நாலாம் தேதி சிபிசிஐடி இவர்கள் மூன்று பேர் தான் குற்றவாளிகள்னு அறிவிக்குது. அதே அதே நியூஸ் செவன் என்ன போடுறானாக்க இருபதாம் தேதியே எப்படி அந்த அவகாசம் கேட்ட மூணு நாளைக்கு முன்னாடியே சிபிசிஐடி தங்களுடைய இறுதி அறிக்கையை அந்த எஸ்சி எஸ்டி சிறப்பு நீதிமன்றத்தை நாங்க கொடுத்துட்டோம் அப்படின்னு காவல்துறை சொன்னதாக நியூஸ் செவன் இன்னைக்கு நியூஸ் போடுறான்.
அந்த நியூஸ் கார்டுல ஆதாரத்தோட உங்களுக்கு போட்டிருக்கேன் பாருங்க. அப்போ காவல்துறை என்ன பண்ணுதுனாக்க முன்னுக்கு பின் முரணான தகவல்களை அளிக்குது. இருபத்தி மூணாம் தேதி போயிட்டு காவல்துறை என்ன பண்ணுது, எங்களுக்கு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய எங்களுக்கு அவகாசம் கொடுங்க, குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு கால அவகாசம் கேக்குது. இருபத்தி நாலாம் தேதி இவங்க மூணு பேர் தான் குற்றவாளின்னு சொல்லிட்டு அறிக்கையும் விடுது. நியூஸ் செவன் என்ன பண்ணுதுனாக்க இருபதாம் தேதியே சிபிசிஐடியில் தங்களுடைய இறுதி அறிக்கையை தாக்கல் பண்ணிட்டாங்க அப்படின்னு நியூஸ் செவன் சொல்லுது. உண்மை ஒரு வடிவத்துல தான் வரும். ஆனா இந்த செய்தி ஊடகங்கள் எப்படியெல்லாம் விலை போய் இருக்குன்னு பாருங்க. மாத்தி மாத்தி தகவல் போடுறான். இந்த காவல்துறையும் மாத்தி மாத்தி முன்னுக்கு பின் முரணான தகவல்களை அளிக்குது. சரி, இது ஒரு புறம் இருக்கட்டுங்க. அந்த வீடியோ என்னங்க அப்படின்னு கேக்குறீங்கல்ல, அந்த தொட்டி மேல நின்னு அந்த சிறுவர்கள் அந்தாண்ட பக்கம் ஒரு கவர்ல ஒரு மலத்தை அள்ளி வச்சிருக்காங்க, ஒரு கொட்டாங்குச்சி கிடக்குது, அந்த தண்ணி ஒண்ணு இருக்கு, அந்த தண்ணீர் தொட்டியுடைய தண்ணீர் தொட்டியும் அதுல தெரியுற மாதிரி அந்த வீடியோவுல இருக்குது. அது ஒரு எட்டு செகண்ட் வீடியோ. அந்த வீடியோ எப்படி காவல்துறை கிடைச்சதுனாக்க, அந்த வீடியோவை எடுத்த பசங்க தான் அந்த காவல்துறை கொடுக்குறாங்க. எப்படி அந்த சுதர்சனும் முரளி ராஜா இருக்கிறாங்களே, சுதர்சன், முரளி ராஜா, முத்துகிருஷ்ணன் அவர்கள் தான் அந்த வீடியோவை காவல்துறைக்கு கொடுக்கறதே அவர்கள் தான். அவர்கள் வழியா தான் காவல்துறைக்கே போகுது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஊருடைய வாட்ஸ்அப் குரூப்ல அந்த வீடியோவை அவங்க தான் போடுறாங்க. அந்த வீடியோ எப்ப எடுத்ததுன்னா பகல் பொழுது. ஒருத்த அதுவும் ஊருக்கு நடுவுல ஒரு தொட்டி இருக்குங்க, தண்ணி தொட்டி. ஊருக்கு நடுவுல இருக்க தண்ணி தொட்டியில எவனாவது பட்ட பகல்ல வெட்ட வெளிச்சத்துல போயிட்டு இப்படி ஒரு கேவலமான காரியத்தை எந்த புத்திசாலியாவது போய் செய்வானா? மனநிலை பாதிக்கப்பட்டவங்க கூட இதை செய்ய மாட்டான். அப்ப இவங்க மூணு பேரும் பட்ட பகல்ல வெட்ட வெளிச்சத்துல போய் அந்த மலத்தை வந்து போட்டதாக அந்த வீடியோவை வெளியிடுது இந்த காவல்துறையும் இந்த விலை போன ஊடகமும். அந்த வீடியோவை எடுத்தது அந்த மூணு பேர்ல தான். அந்த வீடியோவை காவல்துறை கொடுத்தது அந்த மூணு பேர் தான். அவங்க ஊர் வாட்ஸ்அப் குரூப்லயே அந்த வீடியோவை அவங்க தான் போடுறாங்க. என்ன நடந்துச்சுனாக்க, அங்க துர்நாற்றம் அடிக்குது அந்த தண்ணியில. அந்த தண்ணியை குடிச்சவங்க பாதிக்கப்பட்டு ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாங்கன்னு அங்க என்ன நடக்குதுன்னு பாப்போம், அந்த தொட்டியில ஏதாவது கலந்திருக்கா பாப்போம்னு சொல்லிட்டு ஊர் மக்கள் எல்லாம் கீழே இருக்கிறாங்க. இவங்க மூணு பேர் மேல ஏறாங்க. இது எதற்காக அந்த பிசிஏ போலீஸா இருக்கிற அந்த ஊர்ல ஒரு போலீஸா இருக்கிறவர் எதற்காக அவரையும் கூப்பிட்டு ஏறுறாங்கனாக்க, இவர் காவல்துறையில இருக்கிறாரே இவரையும் கூப்பிட்டுட்டு ஏறினாக்க இவர் ஏதாவது கண்டுபிடிப்பாரு, அல்லது இவர் ஒரு சாட்சியா நமக்கு இருப்பாரு, திடீர்னு நம்ம மேல பழி வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் காவல்துறையால பணியாற்றக்கூடிய முரளி ராஜா பிசியா இருக்கிறாரு, அவரும் சுதர்சனும் முத்துகிருஷ்ணன் இவங்க மூணு பேர் தான் மேல ஏறுறாங்க. மேல ஏறி அந்த தண்ணி தொட்டியை திறந்து பார்த்தாக்க அதுக்குள்ள மலம் கிடக்குது. அதை இவர்கள் கையில அங்க கடந்த கொட்டாங்குச்சி எடுத்துதான் அந்த மலத்தை எடுத்து அந்த கவர்ல அவங்க தான் எடுத்து கவர்ல போடுறாங்க. எடுத்து தண்ணிக்குள்ள போடல, எடுத்து கவருக்குள்ள போடுறாங்க. தண்ணிக்குள்ள போட சொல்றீங்க, அந்த தண்ணிக்குள்ள போட்ட வீடியோவை காட்டுங்க, ஏங்க அதை காட்ட மாட்டேங்கிறீங்க? அப்போ மக்கள் அந்த பட்ட பகல்ல மக்கள் எல்லாம் கீழே இருக்காங்க. இவங்க மூணு பேர் தான் மேல செக் பண்ணி பார்க்க போறாங்க. இவங்க செக் பண்ணி பார்க்க போற இடத்துலதான் அந்த மலம் கிடக்கிறத இவனுங்க தான் அந்த கொட்டாங்குச்சியை எடுத்து அந்த கவர்ல போடுறானுங்க. அதுதான் எட்டு செகண்ட் வீடியோ. அதை அதை எடுக்கும் போது ஒரு சிரிச்சிட்டாரு, அதை அந்த உட்கார்ந்து இருந்த நபர் வந்து சிரிச்சிட்டாரு. அதை பார்த்துட்டு இவனுங்க தான் அதுல கலந்துட்டாங்கன்ட்டாங்க. பட்ட பகல்ல ஊருக்கு நடுவுல இருக்கக்கூடிய அந்த தொட்டியில போயிட்டு எவனாவது கலக்குவானாங்க? சரி, அப்படியே கலந்துட்டா கூட அந்த தண்ணியை குடிச்சாங்கல்ல அஞ்சு நாள், அதுல இவங்க மூணு பேரும் தான் அந்த தண்ணியை குடிச்சிருக்கானுங்க. இவங்க மூணு பேருடைய குடும்பத்தினரும் தான் அந்த தண்ணியை குடிச்சிருக்காங்க. முத்துராஜா பிசி இருக்கிறார்ல, அவர் வீட்டுல அவங்க அப்பா, அம்மா, மனைவி, பையன், பெரியப்பா பேர, சித்தப்பா பேத்தி, அப்புறம் அவங்க குடும்பத்தினுடைய உறவினர்கள் எல்லாருமே இந்த தண்ணியை குடிச்சு பாதிக்கப்பட்டிருக்காங்க.
இப்ப இவனுங்க தான் கலந்தாங்கன்னாக்க இவன் குடும்பத்தையே எதையாவது சொல்லிருப்பாங்கல்ல குடிக்காதீங்கன்னு. ஆனா இவனுங்க மூணு பேரும் அந்த தண்ணி தான் குடிச்சிருக்கானுங்க, இவனுங்க குடும்பத்தினரும் அந்த தண்ணி தான் குடிச்சிருக்காங்க, குழந்தை உட்பட அந்த தண்ணியை குடிச்சு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கு. அடுத்து சுதர்ஷன், அவங்க குடும்பத்துல பாத்தீங்கன்னாக்க அவங்க அம்மா, அப்பா, சின்ன தாத்தா, பேத்தி, இந்த மாதிரி நபர்கள் சுதர்சன் குடும்பத்திலயும் அவங்க இந்த தண்ணியை குடிச்சிருக்காங்க. முத்துகிருஷ்ணன்ல பாத்தீங்கன்னாக்க அவங்க அப்பா, அம்மா, அண்ணன், அண்ணி, அப்புறம் தீபிகா, யாசிகா என்ற சின்ன பசங்க, அப்புறம் அவங்களுடைய அண்ணன் பசங்களும் அந்த மலம் கலந்த தண்ணீரை குடிச்சிருக்காங்க. இதுல அந்த தீபிகா என்ற பெண் குழந்தை இருக்குல்ல, அதுவும் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்ட அந்த பெண் குழந்தை தான், அதுவும் அந்த பெண் குழந்தை தான் பாதிக்கப்பட்டது. இவங்க மூணு பேர் தான் கலந்தாங்கனாக்க இவங்க மூணு பேரும் ஏங்க அந்த தண்ணியை குடிக்க போறாங்க? இவங்க மூணு பேருடைய குடும்பத்தினர் ஏங்க அந்த தண்ணியை குடிக்க போறாங்க? சின்ன குழந்தைங்க கூட அவங்க அவங்க குடும்பத்திலே இவங்க கலந்ததாக சொன்ன அந்த மூன்று பேர் அவங்களுடைய குடும்பத்திலே சின்ன குழந்தை கூட அந்த மலம் கலந்த தண்ணீரை குடிச்சு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்குது. இதுதான் உண்மையான விஷயம். அப்போ மக்கள் மத்தியில பொது வெளியில பட்ட பகல்ல தான் இவங்க மூணு பேரும் மேல ஏறி அது உள்ள இருந்த மலத்தை எடுத்திருக்கிறாங்க வெளியே. அதை இவங்க ஒரு வீடியோவா ஒரு வீடியோ கிளிப்பா சின்னதா ஒரு எட்டு செகண்ட் வீடியோ கிளிப்பா எடுத்திருக்காங்க. மேல நின்று அவங்க ஹைட்டு தெரியுதே, நல்லா ஊரு மொத்தமும் தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு டேங்க்ல நின்று போட்டோ எடுத்திருக்காங்க, ஒரு செல்ஃபி எடுத்திருக்காங்க. இதை வச்சுக்கிட்டு இவங்க தான் கலந்தாங்க அப்படின்னு சொல்லி இந்த காவல்துறையும் இந்த மீடியாக்களும் வெக்கமே இல்லாம இந்த மீடியாக்களும் இந்த செய்திகளை போட்டு இந்த வீடியோ ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வந்துச்சு. இதை அவர்கள் அன்னைக்கே மறுத்துட்டாங்க. இந்த குற்றம் சாட்டப்பட்டவர்கள் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே மறுத்துட்டாங்க. ஏங்க நாங்க தாங்க எடுக்க போனோம், எடுக்க போன எங்க மேலேயே இந்த வழக்கை திருப்பி விடுறாங்க. ஏன்னா அதை அம்பலப்படுத்துனது இவங்க மூணு பேர் தான். இவங்க மூணு பேர் தானே மேல ஏறி இந்த மாதிரி மலம் கலந்துருக்கு, இந்த மாதிரி கலந்துட்டாங்கன்னு சொல்லி வெளியே உலகத்துக்கு தெரிவிச்சது. அதனால அன்றைக்கு கருவம் கொண்ட அந்த காவல்துறை இன்றைக்கு அந்த மூணு பேரையே குற்றவாளியா இருக்கு. இதே ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த மூன்று பேரையும் அழைத்து நீங்க தான் ஒத்துக்கணும் இந்த குற்றத்தை, நீங்க ஒத்துக்குங்க, உங்களுக்கு பணம் தரோம், வேலை வாங்கி தரோம்னு சொல்லிட்டு அந்த காவல்துறை மிரட்டியதாக சொல்லி அவர்களே நேரடியாக வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க. அப்போ ஊடகங்களும் மாற்றி மாற்றி முன்னுக்கு பின் தவறான தவறான தகவல் அனுப்புது. ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே பொதுவெளியில லீக் ஆன வீடியோவை இன்னைக்கு போட்டு இவர்கள் தான் கலந்தார்கள் அப்படின்னு சொல்லி ஊடகங்களும் செய்தி பரப்புது. அந்த தண்ணியில இவங்க கட்டி கலந்த வீடியோவை காணுமே, இவங்க தான் கொட்டி கலந்தா எப்படி சொல்றீங்க? அதுவும் பட்ட பகல எவனாவது அந்த வேலையை பார்ப்பானாங்க. அப்ப இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு இதற்கு வந்த நெருக்கடி, இந்த காவல்துறைக்கு வந்த நெருக்கடி, காவல்துறை தன்னுடைய தோல்வியை ஏற்றுக்கொள்ளாத ஒரு மனப்பான்மையில் இருக்கக்கூடிய காவல்துறை, இந்த அரசுக்கு வந்த அரசியல் அழுத்தம் மொத்தமும் சேர்ந்து அந்த அப்பாவி தாழ்த்தப்பட்ட மக்களின் மீதே இந்த வழக்கை திருப்பி அவங்க மேலே திருப்பி விடக்கூடிய வேலையை இன்னைக்கு பார்த்திருக்கு. இதே திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றது யாராலனா இதே தலித்துகள் வாக்குகளால் தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றதுன்னு திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த நிர்வாகிகளும் கட்சிக்காரர்களும் பல முறை பல மேடைகளை சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த கட்சியில இருக்கக்கூடிய தோழர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு இன்றும் சொரணை வரவில்லையா? அப்ப இன்றைக்கும் சொரணை வந்து இவர்கள் அமைதியாக அவர்களோடு கைகட்டி நின்று கொண்டு அவர்களுக்கு முட்டு கொடுக்க வேலைதான் இன்றும் பார்க்க போகிறாரா? உங்களை எந்த இடத்துல வச்சிருக்கிறானுங்கன்னு உங்களுக்கு தெரியுதுங்களா? திராவிட முன்னேற்ற கழகம் உங்களை ஒரு எச்சிலிலையாக கூட நினைக்கவில்லை என்பது தோழர் திருமா அவர்களுக்கு தெரியவில்லையா? அப்ப உங்கள் மீதே வழக்கை திருப்பி விட்டுருக்கிறாங்களே. இன்னைக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் விடுதலை சிறுத்தைகள் என்ன சொல்றாங்க? இதை சிபிஐக்கு மாத்துங்க அப்படின்னு சொல்றாங்க. சிபிஐக்கு மாத்தினாலும் இந்த அவலம் வந்து உங்களை விட்டு போயிடுமா? உங்க மேலேயே வழக்கை திருப்பி போட்ட இந்த இழிவு செயல் உங்களை விட்டு போயிடுமா?
கூட்டணியில தானே இருக்கிறீங்க. கூட்டணியில இருந்து உங்களை மேல இவ்வளவு பெரிய அவதூறுகளை, அவனுங்களுடைய இயலாமையை மறைப்பதற்கு இவ்வளவு பெரிய அவதூறை ஒரு ஒட்டுமொத்த சமூகத்தின் மீது இவனுக்கு தூக்கி போட்டிருக்கானுங்க. ஆனா வெக்கமே இல்லாம இன்னும் நீங்க அந்த கூட்டணியில இருந்தீங்கன்னாக்க உங்களெல்லாம் என்ன சொல்றதுன்னு தெரியல. உண்மையாகவே நீங்கள் திமுகவினுடைய எஸ்சி எஸ்டி பிரிவினுடைய தலைவர் தானா அப்படின்ற சந்தேகம் எங்களுக்கு எழும்புது. நீங்கள் வந்து மக்கள் இயக்கங்க, விசிகா மக்கள் இயக்கம், நீங்க மக்களுக்காக கட்சி தொடங்குனீங்க. பத்து வருடம் தேர்தல் அரசியல புறக்கணிச்சு நினைவீங்க. ஆனா இன்னைக்கு திமுகவுக்கு முட்டு கொடுத்து பேசுறத பார்க்கும்போது அப்படியே வேதனையாக இருக்கிறது. உங்களை நம்பி தானே அத்தனை தலித்துகளும் திமுக ஓட்டு போட்டாங்க. நீங்க சொன்னீங்கன்றதுக்காக தானே ஓட்டு போட்டாங்க. இன்றைக்கு உங்களுக்கே எடுத்து பெரிய அப்பா சொருவிட்டானுங்கல்ல. இதுதான் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசியல். யாரை காப்பாற்றுவதற்கு இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு போராடுது? யாரை காப்பாற்றுவதற்கு இந்த சிபிசிஐடி போராடுது? அப்ப முழுவதும் முன்னுக்கு பின் முரணான தகவல்கள், காவல்துறைக்கே கிடைக்காத ஆதாரம் எப்படி இந்த மீடியாக்களுக்கு கிடைக்குது உடனடியாக? வழக்கு வந்து எங்களால கண்டுபிடிக்க முடியல, குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய எங்களுக்கு கால அவகாசம் கொடுங்கன்னு இருபத்தி மூணாம் தேதி சொல்ற காவல்துறை இருபத்தி நாலாம் தேதி இவங்க மூணு பேர் தான் குற்றவாளின்னு எப்படி சொல்லுது? அப்ப இருபதாம் தேதியை நாங்கள் வந்து தாக்கல் பண்ணிட்டோம், குற்றவாளிகளுடைய இறுதி அறிக்கையை வந்து குற்றப்பத்திரிகையுடைய இறுதி அறிக்கையை நாங்க இருபத்தி இருபதாம் தேதி தாக்கல் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் செவன் எப்படி செய்தி போடுறான்? அப்ப இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் யார் இவங்களுக்கு கொடுக்கறது? அப்ப திமுக தலைமைக்கு தெரியாம இது நடக்குதுன்னு நினைக்கிறீங்களா? முழுக்க முழுக்க நடிகர் விஜய் வேங்கை வயலுக்கு போயிடக்கூடாது, ஒருவேளை நடிகர் விஜய் வேங்கை வயலுக்கு போய்விட்டால் இவர்களுக்கு இமேஜ் டேமேஜ் ஆயிடுமே, தமிழ்நாடு முழுக்க இது பேசு பொருள் ஆயிடுமே சொல்லிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வந்த அழுத்தமும், இந்த வேங்கை வயல் மக்கள் நான்கு நான்கு ஐந்து நாட்களுக்கு முன்பு ஒரு பேனர் வச்சாங்கல்ல, சிபிசிஐடி நக்கல் அடிச்சு ஒரு பேனர் வச்சாங்கல்ல, நூறு ஆண்டுகள் இந்த விசாரணையை விசா இந்த வழக்கை விசாரிக்க உங்களை வாழ்த்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நக்கல் அடிச்சு ஒரு பேனர் வச்சாங்கல்ல, அதுல சிபிசிஐடிக்கு வந்த ஒரு நெருக்கடியும் அவர்களுக்கு ஏற்பட்ட அவமானமும் இது ரெண்டும் சேர்ந்து கொண்டு, இந்த ரெண்டு அதிகார வர்க்கமும் சேர்ந்து கொண்டு இன்றைக்கு பாதிக்கப்பட்ட மக்களின் மீதே வழக்கை அவர்கள் மீதே திருப்பி போட்டு அவர்களே பலிகடா ஆக்க இன்றைக்கு முயன்றிருக்கிறது. நீங்க தாண்டா கலந்தீங்கன்னு சொல்லிட்டு, ஒருவேளை அவர்களே கலந்திருந்தார் அவர்களே ஏன் அந்த தண்ணியை குடிக்க போறாங்க? அவங்க குடும்பத்தினரே ஏன் அந்த தண்ணியை குடிக்க போறாங்க? அவங்களுடைய குழந்தை குட்டிகள் ஏன் குடிக்க போறாங்க? நமக்கு எதிரியா இருந்தா கூட நம்ம கண்ணு முன்னாடி மலம் கலந்த தண்ணீரை நம்ம எதிரியே குடிக்க போறான்னா கூட நமக்கு பதறும் நெஞ்சு. நாம போய் ஏங்க இது தப்பா இருங்க குடிக்காதீங்க அப்படின்னு நாம சொல்லுவோம். அது எப்படி அவனே கலந்து அவன் குழந்தை குட்டிங்க, அவனுடைய அண்ணன் தங்க அண்ணன் பொண்ணு, அக்கா பொண்ணு, தங்கச்சி பொண்ணு, தங்கச்சி குழந்தைங்க அது குடிக்கிறத கூட எப்படிங்க இவனுங்க மூணு பேரும் அனுமதிச்சாங்க நீங்க சொல்றீங்க? அதுவும் எப்படிங்க பட்ட பகல்ல அந்த மேல மேல ஏறி தொட்டில் ஏறி கலக்க முடியும்? ஊருக்கு நடுவுல பக்கத்துல எல்லாமே வீடு இருக்கு. பட்ட பகல்ல இவங்க மூணு பேரும் மேல ஏறி பட்ட பகல்ல எப்படிங்க கலக்க முடியும்? அந்த எந்த பைத்தியக்காரனா அதை செய்வானாங்க? அப்போ இவ்வளவு குழப்பங்கள் இருக்கும்போது, இவ்வளவு சிக்கல்கள் இருக்கும்போது எதற்காக இந்த திராவிட முன்னேற்ற கழகமும் சிபிசிஐடி இவ்வளவு அவசரமாக வழக்கை மூடி மறைப்பதற்கு காரணம் நடிகர் விஜய் அவர்களால் வந்த அழுத்தமும் அந்த வேங்கை வயல் மக்களினால் வந்த அழுத்தமும் தானே தவிர, இதற்கு தோழர் திருமா அவர்கள் சரியான பதிலை நீங்கள் தான் சொல்லணும்.
நீங்க சொல்லி நீங்க ஓட்டு கேட்டதாலதான் ஒட்டுமொத்த தலித்துகளும் வட தமிழகத்தில் இருக்கக்கூடிய பறையர் சமூக மக்களும் திமுகவுக்கு ஓட்டு போட்டு ஆட்சி அதிகாரத்துல அமர்த்தினாங்களே தவிர திமுகவுக்காக எவனும் ஓட்டு போடல. அப்போ இப்பவும் நீங்க வாய் திறக்காம அவர்களுக்கு திமுகவுக்கு நீங்க முட்டு கொடுக்க தான் பேசுறீங்க அப்படின்னாக்க, நீங்கள் திமுகவினுடைய எஸ்சி எஸ்டி பிரிவினுடைய தலைவர் என்பது அக்மார்க் முத்திரை போல உங்கள் மீது குத்தப்பட்டு நீங்கள் அப்படிதான் அப்படின்னு முடிவு செய்யப்படும். விரைவில் தலித்துகள் மத்தியிலும் நீங்கள் நம்பிக்கை இழக்கக்கூடிய செயலும் நிச்சயமாக நடக்கும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. அதனால இந்த தமிழக நாடு அரசு ஒழுங்காக இந்த விசாரணையை மீண்டும் மறுபரிசீலனை செய்யணும். நீதிபதிகள் தலைமையில இந்த விசாரணை குழுவை அமைச்சு அவர்கள் வந்து இந்த விசாரணை நேரடியாக கண்காணிக்கணும். ஏன்னா வழக்கு ஆரம்பத்திலிருந்தே அந்த தாழ்த்தப்பட்ட மக்களை குறிவைத்து மட்டும்தான் இந்த வழக்கு நகர்ந்திருக்கிறது. அன்றிலிருந்து இன்று வரை அப்படிதான் இந்த வழக்கு போயிட்டே தவிர இவர்கள் சந்தேகப்படக்கூடிய இந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் சந்தேகப்படக்கூடியவர்கள் மீது ஒரு நிமிடம் கூட இவர்களுடைய சந்தேக பார்வை திரும்பவில்லை, இவருடைய சந்தேக கண்ணோட்டம் திரும்பவில்லை என்பது இன்றைக்கு நிரூபணம் ஆகியிருக்கிறது. எனவே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய நீதி வழங்கப்பட வேண்டும், உண்மை குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும். அதற்கு இந்த மாநில அரசின் மீது இனியும் இந்த மாநில அரசின் மீது நம்பிக்கை துளியும் கிடையாது. எனவே இந்த வழக்கை சிபிஐக்கு மாத்தணும்னு சொல்லிட்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் விடுதலை சிறுத்தைகளும் கோரிக்கை வைக்கிறாங்க. குறிப்பு, இந்த ரெண்டு பேரும் திமுக கூட்டணியில் இருக்கிறாங்க. இந்த காவல்துறை மேல சிபிசிஐடிக்கு இதற்கெல்லாம் பொறுப்பு யாருன்னாக்க தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அப்போ இந்த காவல்துறை மேல நம்பிக்கை இல்ல அப்படின்னு இவங்க சொல்றாங்கன்னா, இந்த கூட்டணி கட்சி சொல்றாங்கன்னா என்ன அர்த்தம்னாக்க, இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்ல, மு க ஸ்டாலின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்றாங்கன்னு அர்த்தம். அப்போ உண்மை குற்றவாளிகள் கண்டிக்க முடிக்கப்பட வேண்டும். இந்த குற்றவாளிகளுக்கு துணை போகக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசை வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த சிபிஐடி சிபிசிஐடி காவல்துறையை வன்மையாக கண்டிக்கிறோம். நன்றி.